2025ஆம் ஆண்டு சம்பவிக்கக்கூடியவைகளை குறித்து கர்த்தர் என்னிடம் பேசின காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தென் திசையில் ஒரு மிகப்பெரிய வறட்சி உண்டாகும். ஒரு ஜாடி உடைக்கப்படுவதை பார்க்கிறேன். அதுபோல சீனாவும் உடைந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உயரமாயிருந்த கிளைகள் இந்திய தேசத்தில் முறிக்கப்பட்டு தரைக்கு தாழ்ந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அமெரிக்காவின் மனம் திரும்புதலின் நிமித்தம் மனிதனால் வரும் பெரிய ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்தியா பொருளாதார வளர்ச்சி அடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எலும்புக்கூடுகளை கர்த்தர் எனக்கு காண்பிக்கிறார். தீயினால் வட மாநிலங்கள் அழிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 4 நாடுகளுக்கு நடுவே யுத்தம் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல என் ஜனங்களை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இஸ்ரேல் சாதனைகளை படைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரஷ்யாவில் கலவரங்கள் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிழக்கு பகுதியில் உள்ள நாடுகளாகிய சிங்கப்பூர், மலேசியா மழையினால் இயற்கை அழிவுகளை சந்திக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய திருச்சபைகளை இந்த வருடம் சுத்திகரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஊழியங்களில் தேவையில்லாமல் வளர்ந்து கொண்டிருக்கிற வேர்களை பிடுங்கி போடுவேன். பிரிட்டன் பல பிரச்சனைகளை சந்திக்கும். பொருளாதார நஷ்டம் ஏற்படும், ஆனால் நிமிர்ந்து நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகமெங்கும் 4 இடங்களில் எரிமலை வெடிக்கும், சேதங்கள் ஏற்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரோம் புதிய பிரச்சனைகள் சந்திக்கும். என்னுடைய ஜனம் இந்த வருடம் அதிகமாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தமிழ்நாடு பல பிரச்சனைகளுக்கு நடுவாக கடந்து போகும். தண்ணீரினால் பாதிப்புகள் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேரளாவில் நான் ஒரு பெரிய சங்காரத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆந்திரா சாதனைகளை படைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகள் வளர்ந்து பெருகுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய ஊழியர்கள் வல்லமையாய் எழும்புவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 3 திசையிலிருந்து எருதுகள் ஓடி ஓடி வருவதை கர்த்தர் எனக்கு காண்பிக்கிறார். நான் அந்த எருதுகளை அழித்து இஸ்ரேலை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கன்னடா போன்ற நாடுகளில் உணவு பஞ்சம் ஏற்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.